இதுதான் இவங்க மூணு பேரோட அவுட்ஃபிட். ஃபோர்த் டேவோட அவுட்ஃபிட்.
Fourth day.
இதுதான் எங்களோட அவுட்ஃபிட்.
கௌசி ஜனனி அவுட்ஃபிட் இதுதான்.
அப்படியே இப்படி கூலிங் கிளாஸ் போட்டால் கூலாக இருக்கும்.
ஷாய்.
இந்தா நீ போடு.
எப்படிங்க இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம மூணாறு போயிட்டு நாலாவது நாள். நேத்திக்கு வந்து ரொம்ப வந்து அலுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள்லாம் வந்து செம்மையாக சுற்றியாச்சு. வியூ பாயிண்ட் அது இதுன்னு சுற்றி காலே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எங்கேயுமே போவேணா, ரூம்லேயே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு நைட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம படுத்து தூங்கினா நம்ம ரெஸ்ட் எடுத்தோம்னா சரியாயிடும்ல, அந்த மாதிரி வந்து சும்மா ஜஸ்ட்டு வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கிளம்புனோம். சரி, போகிற வழியில் வந்து இப்போ டைம் எப்படியும் டென் ஓ கிளாக் மேலே ஆயிருக்கும். சரி, டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு வந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்ருக்குறோம். இந்த ஹோட்டல் வந்து நம்ம மூணாருக்கும் நம்ம ஹோட்டலுக்கும் இடையில இருக்கும். நாங்கள் இருந்த வரையும் இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஏன்னா வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் அந்த மாதிரி ஹோட்டல் அன்னபூர்ணி இருந்தது. அதில் சரி நமக்கு டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி அந்த ஹோட்டல்லே நாங்கள் இருந்த வரையும் அங்கேயே சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்தது எல்லா ஃபுட்டுமே.
கேரளால நம்ம ஊர் கோயிலுங்க.
சவுண்டு கேட்காது. இப்போ சொல்லு.
கேரளால நம்ம ஊர் கோயிலுங்க.
அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அம்மன் திருக்கோயில்.
அதுக்கு ஆப்போசிட்ல தான் நாங்க உட்காந்து டீ குடிக்கிறோங்க. இது அன்னபூர்ணி.
எப்பயுமே வந்து நம்ம அதர் ஸ்டேட்டுக்கோ இல்லை அதர் கண்ட்ரிக்கோ அந்த மாதிரி நம்ம போனோம்னா வந்து நம்ம தமிழ் எழுத்து நம்ம தமிழ் ஆளுங்க அந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு எனர்ஜி வர மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு அழகாக உட்காந்து வெளியே டீ குடிச்சிட்டு இருந்தோம். அந்த ஹோட்டலுக்கு எதிர்லேயே வந்து அம்மன் கோயில் இருந்தது, தமிழ் எழுத்து வச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி பொறுத்த வரையும் எங்களோட ஐடியா என்னன்னா, ரூம்லேருந்து கிளம்பும்போது சும்மா நம்ம ஜஸ்ட்டு நம்ம மூணாறு போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு பசங்களுக்கு ஏதாவது சாக்லேட் ஏதாவது வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மற்ற ட்ரை ஃப்ரூட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம், பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வெளியே போனோம். அதுக்கப்புறம் சரி ஒரு ரெண்டு மூணு இடமாவது அட்லீஸ்ட் நம்ம பார்க்கலாமா அப்படின்னாரு கௌசியப்பா. ஓகே அப்படின்னு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நேத்திக்கு போனவங்ககிட்டே வந்து நாங்கள் காண்டாக்ட் பண்ணி டிரைவர் மட்டும் வர வச்சுக்கிட்டோம். சரி நமக்கு தெரியாத இடம் இருக்கலாம், அங்கே ஏதாவது சுற்றி காட்டுவாங்கன்றதுனால வந்து டிரைவர் மட்டும் அனுப்புங்க, நாங்கள் கார் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னோம். அதுக்கப்புறம் அவங்க டிரைவர் அனுப்பிச்சாங்க. மூணாரில் வந்து அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு.
அதுக்கப்புறம் சரி நம்ம அந்த லூப் ரோடு மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி பிளேஸுக்கு அப்படியே வர ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்டனுக்கு தான் வந்தோம். அழகாக வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணோம். செம்மையாக ஃப்ளவர்லாம் இருந்துச்சு, செம்மையாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்படியே எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. எப்படி நடக்கவே எங்களுக்கு தோணலை, அப்படியே ஒரே இடமே நின்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஷார்ட்ஸா?
அவ்வளோ செடிங்க இருந்துச்சு, அவ்வளோ கலெக்ஷன் செடிங்க. இதெல்லாம் வச்சா நம்ம வீட்டில் வருமா, அதெல்லாம் வச்சா வருமா அப்படிங்கிற மாதிரி இப்படி நம்மளோட இது தாட்டு போகுது. அந்த மாதிரி அழகழகாக இருந்தது. அப்படியே லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துட்டே வந்தேன். ஒரு சில இடம்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் நிற்பேன் நான். கௌசியப்பா தள்ளிட்டு போவார், போதும் போதும் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ரொம்ப வந்து சொதப்பலாச்சு. இன்னைக்கு டே சொல்ல போனால் சொதப்பலாச்சு, நீங்கள் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு இதை பார்த்தோம், அதுக்கப்புறமா வந்து பிளேஸ் அடுத்தடுத்து பிளேஸ் போயிருக்கணும். என்ன பண்ணோம்னா வந்து நேத்திக்கு Boating போகல, Boating முதல்ல போயிருங்க, ஏன்னா வந்து டைம் ஆகும், லஞ்சு க்ளோஸ் பண்ணுவாங்க, அதில் Boating போங்கன்னு வந்து ஃபஸ்ட்டு Boating போயிடலாம், இந்த கார்டன் பார்த்து முடிஞ்ச உடனே வந்து Boating போயிடலாம் அப்படின்னாரு. அது எப்படின்னா அந்த லாஸ்ட்டு எண்டில் இருந்தது, அதுக்கு இடையில வந்து நிறைய பிளேஸ் இருந்தது. நீங்கள் முதல்ல அதை பார்த்துருங்க, அங்கேருந்து வரும்போது மற்ற இதெல்லாம் ஸ்பாட்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாரு. சரி ஓகே நாங்கள் கிளம்பியாச்சு. கடைசியில் அங்கே போனால் வந்து பயங்கர சொதப்பலாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Boating வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணோம். ஏன்னா வந்து அப்படியே போகிற Boatingலாம் போச்சு. நாங்கள் ஸ்பீட் போட் கேட்டோம், அது வந்து ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் அப்படின்னாங்க. அட போங்கப்பா, சாதா போட்டு எங்கே போனான்னா அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. போயிருக்கலாம், ஆனால் வந்து பயங்கர ரஷ்ஷாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு.
மஷ்ரூம்ல ப்ளம்
அதால் ரொம்ப வெயிட் பண்ணி சும்மா இந்த மாதிரி Boating போகிறதுக்காக அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா, ஒரு நாள்லாம் ஆகிட மாட்டிருக்குது. அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்தது. அதால் நம்ம வேணாம் பரவாயில்ல, மற்ற இடத்த சுற்றிடலாம், Boatingலாம் நம்ம என்ன போவாதையாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் கிளம்பிட்டோம்.
அங்க எடு.
அந்த மாதிரி வந்து அந்த இடம் போனோம், அங்கே சொதப்பலாச்சு. அதுக்கு அடுத்த இடம் போனோம், என்ன ஆச்சுன்னு வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்னைக்கு டே வந்து வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் ஒரு திருப்தி இருந்தது போனதுக்கு. வந்து இந்த கார்டன் பார்த்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த ஃப்ளவருங்கெலாம் வந்து அழகழகான கலெக்ஷன், நம்ம பார்க்காத பூலாம் இருந்தது. அந்த மாதிரி வந்து சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டில் வளர்க்குற அந்த சாமந்தி தான், ஆனால் வந்து எவ்வளோ அழகாக அப்படியே கொத்தாக வளர்ந்து இருக்குது பாருங்கள். நம்மளாம் வச்சா இந்த மாதிரி வராது, அவங்க என்ன தான் போடுவாங்க என்னடா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வந்து அந்த பூங்கெல்லாம் இருந்துச்சு. செமையாக இருந்தது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக செமையாக.
பரவாயில்ல பரவாயில்ல போலாம்.
ஹில் ஸ்டேஷன்னாலே குளிர்ச்சி தான் கண்ணுக்கு, மைண்டுக்கும் குளிர்ச்சி தான். ஆனாலும் வந்து இந்த கார்டன் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம பூ. இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த பாருங்க,
கேட்கணும் சொல்லாரு. இல்ல கேக்டஸ்.
கேக்டஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் பாருங்கள், ஃபுல்லாக கேக்டஸ் தான். அப்படி ஒரு கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாம் வந்து ஒன்று ரெண்டு தான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி வெரைட்டி இவ்வளோ இருக்குதா இதில் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த கீழ் ஃப்ளோர் பூரா இதை தான் வச்சுருந்தாங்க. செம்ம அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா வந்து எல்லாமே வந்து அங்கே விற்றாங்க. நம்ம போகும்போது வாங்கிட்டு போகலான்னு பேசிகிட்டே வந்தோம். இது பார்க்குற முசுவில் நம்ம அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோமா, அதுக்கப்புறம் அப்படியே பேசிகிட்டே வெளியே வந்துட்டோம். அட பாவிங்களா, எதுவுமே வாங்காதே வெளியே வந்துட்டுமேடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, இதெல்லாம் வைக்கலாமா இல்லையா வீட்டில் அப்படின்னும் தெரியல வேற, எனக்கு அது ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நிறைய பேர் வீட்டில் வைக்கிறாங்க, எதுக்கும் நம்ம கேட்டுட்டு வாங்கிக்கலாங்கிற மாதிரி சரி வந்தாச்சு.
இங்க
அப்படியே போய் உள்ளே போய் திரும்ப வாங்கினோன்னா வாங்கியிருக்கலாம். எந்தெந்த செடி வைக்கலாமா இல்லையாங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் யோசனையாக இருந்தது.
அது கம்பளி பூச்சி, கம்பளி பூச்சி அது பேரு.
ஆனால் அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து எவ்வளோ வெரைட்டி பாருங்களேன். நம்மளாம் வந்து சும்மா ஒரு நாலஞ்சு ஐட்டம் தான் பார்த்துருப்போம், அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இந்த லீஃபுங்களாம் இன்டோர் பிளான்ட்டாக என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம பாக்குற அளவுக்கு வீடியோல தெரியாது. ஆனா
அப்படி ஒரு அழகு. பூ எதுவுமே வேணாம், அந்த அழகாக அந்த இலையே வந்து சூப்பராக இருந்தது.
இன்னுமே
அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருந்தது. அங்கேருந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் Boating. இது வந்து அடுத்த ஸ்பாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்கோ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த இடத்துல Boating இருந்துச்சு. என்னன்னா நாங்கள் முன்னாடி போன Boating place வந்து ஸ்பீட் போட்டுன்றதுனால அங்கே போனோம். அங்கே ஆன்லைன் தான் அப்படின்னு பிறக்கும் சரி போங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. எக்கோ பாயிண்ட் வந்தோம். இங்கே வந்து நம்ம Boating போனோம். எப்போ பார்த்தாலும் நம்ம Boating போனோம்னா வந்து பெடல் போட்டில் தான் போவோம். நான் வேணவே வேணான்னிட்டேன். எல்லாருமே அழகாக உக்காந்து ரசிச்சுட்டு வரலாம், ஆளை வச்சு நம்ம துடுப்பு போட்டு மாதிரி போகலாம், அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. பசங்களுக்கெல்லாம் வந்து பெடல் பண்ணாதான் நல்லா இருக்குமா வேணாமா அப்படின்ட்டு இருந்தாங்க.
போடா, அங்கே போய் பிடிக்கலாம் போ.
பொழுதன்னைக்கும் அதே ஒரே ஸ்டைலில் போவேணாடா, இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஆறு பேர் போகிற மாதிரி போட்டு நாங்கள் சூஸ் பண்ணோம்.
போடா, ஆ பா பா நான் பார்த்து தான் வரேன் போ.
அவங்க துடுப்பு போட்டுட்டு அழகாக கூப்பிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் என்ன தான் சொதப்பலாச்சுன்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. வெறுத்தே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு நாலுலாம் வீணாக போயிடுச்சு. ரொம்ப ஒரு மாதிரி சேடாயிருச்சு எங்களுக்கு. சரி பரவாயில்ல ஆட்டண்டா. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்திருக்கிறோம், மூணாறு வந்திருக்கிறோம், எல்லா பிளேஸுமே வந்து ஞாபகத்தில் இருக்குது. இருந்தாலும் வந்து இன்னைக்கு பொழுதே வீணாக போச்சேன்ற மாதிரி எல்லாம் நடந்துருச்சு. இந்த போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அழகாக உக்காந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை என்ஜாய் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன் என்ன தான் நடக்க போகுதுன்னு. கொஞ்சம் தூரம் தான் அப்படியே போனோம்.
ம்,
செம்மையாக வந்து இருள இருண்ட ஆரம்பிச்சிருச்சு, மேகம் இறங்குச்சு.
இந்த பக்கம்
நம்ம போட்டில் ஏறும்போது கூட நல்லா வெளிச்சம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தாடா ஜானு.
அது என்னதான் ஆச்சு, எதுக்காக தான் அப்படி டக்குன்னு மூடிச்சுன்னே தெரியல.
நீ இருக்குதா? நீ இருக்கா?
கொஞ்சம் தூரம் தான் அப்படியே மூவ் ஆச்சு.
புடிமா.
உடனே மேகம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு, சட சடன்னு மழை ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நாய் மாதிரி கத்து.
என் கொடுத்த காசு கூட கொஞ்ச நேரம் சுத்தலையேடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து மழை போடும்போது சரி நம்ம மேலே வந்து மூடி இருக்குது இல்லவா, நம்ம நனைய மாட்டோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து கௌசி அந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தா பாருங்க, அவளும் வந்து நனையிறா, இந்த பக்கம் துடுப்பு போடுறவரும் நனையிறாரு. அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கும் வந்து. ஆனால் சைட்லேயும் துளி விழ ஆரம்பிச்சுது. அங்கேருந்து பாருங்க கொஞ்சம் தூரம் தான் வந்தோம் நாங்கள். கொஞ்சம் தூரம் வந்த உடனே வந்து நல்லா வந்து மேகம் இறங்கிட்டே இருந்தது. கௌசியப்பா சொல்லிகிட்டே இருந்தார், என்னடா இது நம்ம இறங்குறதுக்குள்ளே வந்துருமோ என்னன்னு தெரியலையே, மேகம் இறங்கிட்டே இருக்குதே அப்படின்னு பேசிகிட்டே தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து அவர் என்ன வேணால் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சைடில் மாடு அது இதுன்னெலாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அந்த லேண்டு சரிவான இதுல மாடுலாம் நின்றுட்டு இருக்கும், அதுங்களை பார்த்துட்டு ரசிச்சுட்டு பேசிகிட்டே வந்தோம். கொஞ்சம் தூரம் நகர்ந்த உடனே டைமே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்தது ஒன் ஹவர் எடுத்தோம், ஆனால் கடைசியில் எதுவுமே டைமே ஆகலை. உடனே திரும்புகிற மாதிரி மழை வந்துருச்சு. என்ன வேகமாக வருது தெரியுங்களா மழை. ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றா விழுந்துச்சு, மழையாக விழுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா விழ ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ மழை வந்துருச்சுங்கிற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு, என்னடா இது கொஞ்ச நேரம் கூட சுத்தலே. எப்பயுமே வந்து அது வரையும் பாருங்க பெடல் பண்ணிட்டு போகிறவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படி அப்படியே நின்றுட்டாங்க, மழை நிக் நின்றுடும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஓரெல்லாம் வந்து அப்படியே தான் நின்றுட்டு இருந்தது. நாங்கள் இல்லை பசங்களாம் இருக்கிறாங்க நீங்கள் போயிடுங்க அப்படின்னிட்டோம், கரைக்கு போயிடுங்கன்னோம். அவர் வேணும்னா நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. வேணவே வேணாம் பசங்க இருக்கிறாங்க நம்ம போயிடலான்னு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பக்கம் போயிடுமோ என்னவோ.
லேசாக தூரிட்டே இருந்தது, நாங்கள் வந்துட்டோம். கரையேறி மேலே வந்து ஒரு கடையில் வந்து நின்றுட்டோம் நாங்கள். அங்கே என்ன பண்ணாங்கன்னா பெடல் பண்ணவங்க எல்லாருமே வந்து நின்றுரோன்னு நினச்சி வந்து மழை நின்றுடும் அப்படின்னு நினச்சி அங்கேயே இருந்தாங்க. அவங்களாம் எப்படி வந்து சேர்ந்தாங்கன்னு தெரியல, கண்டிப்பாக மழையில் நனைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, என்னடா இது உடனே திரும்புகிற மாதிரி ஆயிடுச்சேன்னு. ஆ சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஆயிடுச்சு. அது ஆனால் வந்து நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்து நாங்கள் அந்த கடையில் நிற்கிறோம். சட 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 சடன்னு மழை, சரியான மழை. நிற்குமா நிற்குமான்னு நாங்களும் பார்க்குறோம், நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர மழை ஆயிடுச்சு. மழை வந்துச்சுன்னா டக்குன்னு நிற்காதா என்னன்னு தெரியல. நம்மெல்லாம் சம்மர் சீசனில் மழை வந்துச்சுன்னா படபடன்னு விழும், அப்படியே நின்றோம். அந்த மாதிரி நிற்கவே இல்லை அங்கே. சரியான மழை பேஞ்சிட்டே ஒன் ஹவர் கிட்டத்தட்ட கண்டிப்பாக மழை பேஞ்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து டிரைவர் அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல, ஃபோன் போட்டோம், இந்த கடையில் நிற்கிறவங்க எங்கே இருக்கிறீங்கன்னு.
பின்னாடி ஃபுல்லா மாடு. ஏய் எப்படி அது வந்து அங்கேதான் வாழுமா?
இங்கே தான் இருக்கிறோன்ட்டு அப்புறமா கொஞ்சம் ஸ்லோவாக அனுப்புறக்குமே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஏய் எப்படி கிராஸ் பண்ணி வரும் அது?
அதுக்கப்புறமா தான் வந்தார்.
ஏய் ஏய் அது
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இறங்கிட்டோம்.
அந்த பக்கம் காடு மாதிரி இருக்கே.
அங்கேயே இருக்கிற மாடா இருக்கும்டி.
நாங்கள் வர
அது எப்படி
அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே தூங்குமா?
வரையுமே கூட மூணாறு கிட்ட வர வரையுமே கூட மழையாக தான் இருந்தது எல்லாமே. நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா மற்ற பிளேஸ்லாம் பார்க்கலாமே அப்படின்னு இருந்தது.
ஏய் வழுக்கி விழுந்துச்சுன்னா என்ன பண்றது?
மாடு எப்படி வருதுன்னு.
ஆனால் வேஸ்ட்டு தான் அங்கே இருந்திருந்தோம்னா போல்.
வழுக்கி விழுந்துச்சுன்னா?
அதுக்கு கிளம்பி வந்ததே பரவாயில்ல போல்.
பாரு, அந்த சரிவுலயும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி நிக்குது எல்லாமே.
அது சாப்பிட்றது மட்டும்தான் அது குறியாகுது.
மூணாறு வர வரையும் வந்து மழையாகவே தான் இருந்தது வழி நீட்டுக்குமே.
எனக்கு அழகுலாம்
அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்புனோம் நாங்கள். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி சி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப சேடாக இருந்தது. பசங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா வந்து எனக்கு எல்லா பிளேஸுமே ஞாபகம் இருந்தது. கௌசியப்பாவும் ஒன்றும் பரவாயில்லடா, என்ன இருக்குது அப்புறம் வரலாட்டும் அப்படின்னாரு. பசங்க தான் அதுக்காக நம்ம கிளம்பி வந்தோமேப்பா, இப்படி ஆயிடுச்சு, எதுவுமே போகலையே அப்படின்ட்டு இருந்தாங்க. இவங்க வந்து குதிரை சவாரிலாம் பண்ணலாம்னு ஆசையாக இருந்தாங்க பசங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பரவாயில்லடா என்ன இருக்குது, பார்த்துட்டே தானே இருக்கிறோம் அப்படின்னு அப்புறமா ஆறுதல் சொல்லிட்டு சாக்லேட் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து இன்னொரு ரவுண்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்தோம். அதுவும் வந்து அடுத்து பார்ப்பீங்க என்னெல்லாம் வாங்கணும்னு. இங்கே பாருங்க, அப்படியே மேகம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதுதான் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டே இருந்தோம், அப்படியே வந்து மேகம் அப்படியே இறங்குது, கீழவே நம்ம கிட்டவே வந்துடும் போல.
மழையா? ஓ,
அந்த மாதிரி வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து இப்பயே வந்து மழை விழ ஆரம்பிச்சிருச்சு ஒவ்வொன்றா. சரி நீங்கள் இப்படியே திருப்பிடுங்க அப்படின்னுட்டோம். அப்புறம் அப்புறம் வேகமாக ஆனால் கிட்ட போயிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ஜாலியா இருக்கும்.
சீக்கிரம் கடகடன்னு துடுப்பு போட்டாங்க. நாங்கள் வரும்போது வந்து ஸ்லோவாக அப்படியே வந்தார்
ஜாலியா Boating enjoy பண்ணி
மழை பெய்யுது.
சுற்றணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து மழை வியம் வந்து சல்லு சல்லுன்னு இழுத்துட்டு போயிட்டாரு. அதெல்லாம் அங்கேருந்து துளி, அது வேற நல்லா சரிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊ,
போட்டு இறங்குனதும் வந்து கொஞ்சம் சரிவாக இருக்குமா, அப்படியே அந்த மழை விழுதேன்ட்டு ஸ்பீட் ஸ்பீடாக போய் மூச்சே வாங்குச்சு.
செம்மையா இருக்கும். ஆனா இந்த மாதிரி தண்ணி தண்ணிக்கு நடுவுல மழை பெய்யுது.
அப்புறம் போய் ஒரு கடையில் நின்றுக்கிட்டோம். அடி தூர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. முதல்ல வந்து லேசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுச்சு.
Boating போனோம், மழை பெய்யுது.
அதுக்கப்புறம் சட சட சடன்னு அப்படியே தூர ஆரம்பிச்சுது. இன்னும் வெயிட் பண்ணோம்னா இன்னும் அதிகமாகிடும், ஃபுல்லாக நனைஞ்சிருவோம்.
கௌசி தான் வந்து நனைஞ்சிட்டு இருக்கா.
ஏன்னா வந்து நம்ம பகுதியில் நனைஞ்சாலுமே வந்து கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்.
ஏன்னா அவளுக்கு மேல இது இல்ல. நீ மட்டும் ஜாலியா என்ஜாய் ஆனா என்ன
அங்கே கிளைமேட் வேற சேஞ்ச் ஆச்சுன்னு வச்சுங்களேன், குளிர ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி பயந்துட்டேன் நான். நம்ம இருந்தாலும் பரவாயில்ல, பசங்க இருக்கிறாங்களேன்றதுனால தான் சரி நம்ம போயிடலாம் பரவாயில்ல, கொடுத்த காசு பரவாயில்ல வீணானாலும் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். அங்கேருந்து ஜஸ்ட்டு ஏறி வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு டீ ஷாப் இருந்துச்சு. சரி கொஞ்சம் அங்கங்கே ஒவ்வொரு துளி தான் ஈரமாச்சு, கொஞ்சம் டீ குடிச்சோம்னா நல்லாயிருக்கும், நம்ம டீ குடிக்கிறதுக்குள்ளே மழை நின்னுடடா அப்படின்னு நம்பி டீ குடிச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது விட்டுச்சா அது அப்பா அப்பா. முதல்ல அங்கே அந்த ஷாப்பில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் அப்படியே வெளியே வச்சு மூடி வச்சுருந்தாங்க. அது கண்ட்ரோலே இல்லாத பேஞ்சிட்டே இருக்கும். எல்லாருமே எடுத்து எடுத்து இது பண்ணி ஃபுல்லாக வந்து ஷீட்டெல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவு மழை பேஞ்சிட்டே இருந்தது. இங்கே பாருங்க, வர வழியெல்லாம் கூட மழை தான். லாஸ்ட் எக்கோ பாயிண்ட்டு அங்கேருந்து வர வழியில் நிறைய பிளேஸ் இருக்குது நம்ம பார்க்கறது. ஆனால் என்ன பண்ணுறது, சுத்தமாக இறங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே மழை பெஞ்சிட்டே இருந்தது. சரி ஓகே என்ன பண்ணுறது, நீங்கள் போங்க, மூணாறில் எடுத்து போய் எங்களை விட்டுடுங்க, ஏதாவது ஷாப் மாதிரி இருந்ததுன்னா நிறுத்துங்க, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்புறோம் அப்படின்னோம். அதுக்கப்புறம் வந்து சும்மா அவர் வந்து ஒரு இருக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, அவருக்கு உண்டான காசு நாங்கள் கொடுத்துட்டு நம்மளால் மற்றவங்க பொழப்பு கிடக்கூடாது, நம்ம எங்கேயுமே சுற்றலைன்னு நான் கொடுக்க மாட்டேன் பாருன்னா சொல்ல முடியும். சரி பரவாயில்ல நீங்கள் வச்சுக்கோங்கன்னு அதெல்லாம் கௌசிப்பா வந்து ஒரு இது பேசுவார், கொஞ்சம் எப்பயுமே சேர்த்தி தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி கொடுத்து அவர் நல்லபடியாக அனுப்பிச்சிட்டோம். மூணாறு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க, சும்மா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நேராக ரூமுக்கு போகிறோம், அதுக்காக ஏன் அவரை நம்ம வெயிட் பண்ண வைக்கிறதுன்றதுனால வந்து நாங்கள் கடையில் இறங்கின உடனே வந்து சரி நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறமா போகிறோம் அப்படின்ட்டுட்டோம். அப்புறம் அவர் கிளம்பிட்டாரு. அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய இன்றைக்கும் நம்ம எல்லா இடமும் பார்த்துருந்தோம்னா வந்து சூப்பராக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வந்து நமக்கு வீடியோவும் கிடச்சிருக்கும், உங்களுக்கும் காட்டின மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு மாதிரி தான் ஆயிடுச்சு. ஓகே பரவாயில்ல, என்ன இருக்குது, ஃபுல்லாக மழையே தான் பெஞ்சிட்டு இருக்குது பாருங்க. செம்ம எல்லா காருமே அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கார் இந்த பக்கம் வர்றது போயிட்டு ரிட்டன் தான் எல்லாம் போ, அது லூப் ரோடு மாதிரி பார்த்துட்டு அப்படியே அந்த வழியிலே தான் திரும்ப வரணும். அது மாதிரி நிறைய எல்லாருமே வந்துச்சு, நிறைய காரு வந்துட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே மூணாறுல வந்து நிறுத்திட்டு ஒரு ஷாப் கிட்ட நிறுத்திட்டாரு. அங்கே வந்து சாக்லேட் எல்லாமே இருந்துச்சு, மசாலா ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் வெரைட்டி வாங்கினாங்க பசங்க, சாக்லேட்டு ஜெல்லி சாக்லேட் வாங்கினாங்க. நிறைய ஐட்டம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஜெல்லிலாம் வந்து சூப்பராக ஷேப் ஷேப்பாக வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. அது கொஞ்சம் நிறைய வாங்கினாங்க பசங்க.
லிச்சியும் வேணும் எனக்கு, ஸ்ட்ராபெரி லிச்சி.
எனக்கும் பிடிக்கும். அதால் அவங்க அவங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க.
எங்கே போனாலும் காயின் சாக்லேட்
அதுக்கப்புறம் கொஞ்சம் தான் அந்த மாதிரி சாக்லேட் காயின்னு ஒரு சில நிறைய சாக்லேட் வெரைட்டிலாம் நிறைய இருந்துச்சு அங்கேயும்.
ஃப்ளேவர்.
ஒரு சிலரில் தான் வேணுன்றதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து நேற்றுக்கே வந்து சாக்லேட் வாங்கினாங்க பசங்க. எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சாக்லேட் ரொம்ப விரும்பியும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து நம்ம இங்கே வந்தோம்னா இது கிடைக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சாக்லேட்லாம் கொஞ்சம் வாங்கிப்பாங்க. அது ஓடும் பொறுமையாக தான் அப்போ அப்போ தான் சாப்பிடுவாங்க, உடனுடனே சாப்பிட்டு காலி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிலதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம ஹில் ஸ்டேஷனோ டூரோ எங்கேயாவது போனோம்னா வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம வந்து இது வேணாம் அது வேணாம்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்ஜாய்மெண்ட்டே வந்து பசங்களுக்கு வந்து அதெல்லாம் வாங்கிட்டு வர்றது தான். அதில் வந்து கௌசியப்பா எதுவும் சொல்ல மாட்டார், எதாக இருந்தாலும் சரி வாங்கிங்கன்னு கம்முன்னு தான் இருப்பார். அது வரையும் நாங்கள் கொடுத்து வச்சோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய எந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்டும் இருக்காது கௌசியப்பா கிட்ட. பசங்க எது விரும்பினாலும் சரி, நான் எது விரும்பினாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி ஓகேன்னு தான் சொல்லுவாரே தவிர இதெல்லாம் எதுக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே நாங்கள் இது வரையும் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நானும் கொடுத்து வச்சுருக்கணும், அப்பா கிடைக்கிறதுக்கு பசங்களும் கொடுத்து வச்சுருக்கணும். அந்த மாதிரி தான் எப்பயுமே இது வேணாம் அது வேணான்னு எந்த மூஞ்சி சுளிக்க மாட்டார். அது ரொம்ப ஒரு இதுதான் எங்களுக்கு.
அது பக் அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வாங்கணுன்றது நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் நிறைய வாங்கினாங்க பசங்க. அதுக்கப்புறம் சரி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
எனக்கு வெண்ணிலா காஃபி.
மழை இங்கே இல்லை, மூணாறில் மழை இல்லை, பேஞ்சு நின்று இருந்தது. கீழே மட்டும் ஈரம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு லஞ்ச் வாங்குறதுக்காக நின்று பார்சல் பண்ணி அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு வந்து லஞ்ச் வாங்கினோம். லஞ்ச் வாங்கின இடத்துல வந்து அப்படியே பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு. இங்கேயே ஐஸ்கிரீம் அப்படின்னாரு. பரவாயில்லங்க அப்படின்னோம். அதுக்கப்புறம் வந்து ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு லஞ்ச் வாங்கிட்டு கிளம்பியாச்சு, ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் ஐயோ இன்றைக்கும் முடிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு நாள் வந்து ஜாலியாக இருந்தது. ஏன்னா வந்து இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, மூணு நாள் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நாள் குறைய குறைய ஐயோ இன்னைக்கு போயிடுச்சே இன்னைக்கு போயிடுச்சேன்னு இருந்தது. இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஐயோ இன்னைக்கோட முடிஞ்சிருச்சுப்பா, நாளை காலையில் ஏஞ்சி தான் கிளம்புனாதான் வீடு போய் சாயந்தரம் சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் நாளைக்கு எதுவும் சுற்ற முடியாது. ட்ராவல் டைம் அதிகமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸு. ஆறுநூறு ஆறுநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்டவே வந்துடுது. அதில் காலையில் சீக்கிரம் கிளம்புனா தான் இங்கே நைட்டு வந்து சேர முடியுன்றதுனால நாங்கள் சீக்கிரம் கிளம்பணுன்ற இதுலேயே இருந்தோம்.
அம்மா அது என்ன சொல்லுங்க.
பரவாயில்லையா?
ஓகே, அதுக்கப்புறம் ரூம் வந்தாச்சு.
ட்ரை ஃப்ரூட்டு சாய் சொல்லுவேன் பாருங்க அதோட டீட்டெயில்.
எங்கே போனாலும் அப்பாடா ரூமுக்கு வந்துட்டோமா விழுந்து கிடக்கலாம் அப்படிங்கிற
ஃபுல் டீட்டெயில் சொல்லு.
நாங்க வீ இங்கே ஆரம்பிச்சிட்டோங்க அலப்பறைய.
மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாயிருச்சு ரெண்டு மூணு நாளாக சுற்றவும்.
சாக்லேட்டு வீட்டுக்கு போய் பிரிக்கலாம்,
சாய் காலை இருக்கேன்.
சார்ஜ் போடணும் சாய் மூஞ்சில.
ம்
சா காலை இருக்கு.
வீட்டுக்கு போய் பிரிக்கலான்னா ஒன்றும் சொன்ன பேச்சு கேட்கல.
ம்.
இவ்வளோ நேரம் இந்த பாக்ஸ் வந்து எல்லா வெரைட்டி சாக்லேட் வாங்கி வச்சுருக்குறோம். அப்புறம் காட்டுறேன் நான். அதில் ஆள் ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டாச்சு.
வழுக்குது என் கை.
இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்டுக்கு வந்துட்டாங்க.
ஏண்டா கத்திரி வச்சு பிரிச்சுக்கலாம்லடா. எப்படி இதுன்னு டேஸ்ட் பார்த்தோம் இது.
கட் பண்ணிக்கிடா, கத்தி இருக்குது பாரு. என்ன
ஜீரோ ப்ராக்ரஸ் வந்துக்குதுங்க இவ்வளோ நேரம்.
இப்போ என்னது வாங்குவீர்களா குட்டி நீங்கள் அந்த
நேச்சுரோ.
ஃப்ரூட்டி நான் நேச்சுரோ.
மாதிரி அது.
இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங்கே வந்துட்டோம். சரி அப்படியே கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வெளியே அப்படி எப்படிலாம் இருக்குதுன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வெளியெல்லாம் வந்து அழகாக இருந்தது, எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்பயும் நினச்சோம்னா கொஞ்சம் நம்ம எடுத்துருக்கலாமோ சோம்பேறித்தனம் படாமல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி நினச்சா.
ஒரு கா டீ போட்டு வைப்போம். அதெல்லாம் இல்லை.
ஆனால் அப்போ ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போயிட்டு வருமா ரொம்ப டயர்டாக இருக்கும். நைட்லேயும் வந்து எப்படியும் வந்து தூங்க லேட் ஆகும். நம்ம புது இடம்ன்றதுனால வந்து டக்குன்னு படுத்த உடனே தூக்கம் வராது, அதால் லேட் ஆகுமா. பசங்க அது இதுன்னு பேசிகிட்டே நாங்கள் டிவி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அரட்டை அடிச்சுட்டு அப்புறம் தூங்குவோம். காலையில் ஏஞ்சி ஆனால் லேட் ஒவ்வொரு நாளும் வந்து பொறுமையாக தான் ஃப்ரெண்ட்ஸு, தடபுடா ஏஞ்சி சீக்கிரம்லாம் கிளம்பல, பொறுமையாக தான் பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே தான் ரெண்டு நாளுமே கிளம்புனோம்.
ஆனாலும் வந்து வெளியே சுற்றிட்டு வந்து சுற்றிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் உடம்பு. நம்ம வெளியே நிறைய கவர் பண்ணலாம், நிறைய சாங்லாம் எடுக்கலாம், ரொம்ப பிளான் பண்ணோம். ஆனால் அந்த ஒரு சில பிளான்லாம் மட்டும் சொதப்பிருச்சு. ஓகே, பரவாயில்ல. எந்நேரம் வந்து வீடியோ வீடியோ ஒரு மூடுலேயும் இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அதை கேட்டேன் நான், அவன் தரமான்னு கேட்டேன், அது கூட
நம்ம வீடியோ வீடியோன்னு பார்த்தோம்னா வந்து நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாயிடுது. அதை ஃபீல் பண்ணுவாங்க பசங்க.
பேச மாதிரி இருக்குது.
அதால் வந்து ரொம்ப வந்து நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணணுன்னு முடியறதில்லை. ஏன்னா வந்து நம்ம குழந்தைங்களும் பார்க்கணுன்ற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று போனதுக்கு எடுத்தோமா, ஒரு ரெண்டு கண்டென்ட் போட்டோமா போதும் ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு கடைசியாக. வெளியெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஓரளவுக்கு எடுத்துருக்குறோம். நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். சும்மா ஜஸ்ட்டு பசங்க மட்டும் அனுப்பிச்சி கொஞ்சம் முடிஞ்ச வரையும் எடுத்துகிட்டு வாங்கன்னேன். அடுத்த வீ கிளிப்பில் நான் காட்டுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து நைட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்ததும் வந்து கொஞ்ச நேரம் கம்முன்னு பால் குடிச்சிட்டு, அதான் டீ குடிச்சிட்டு வந்து நாங்கள் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க, ஆர்ட்ரு போட்டோம். அங்கேயே ரெஸ்டாரண்ட்டுன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆர்ட்ரு போட்டுட்டோம்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அவங்க ஒரு எயிட் தேர்ட்டி போல் ரெடி பண்ணி ஃபோன் பண்ணுவாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க வரீங்களா அப்படின்னு.
Paneer parotta, aloo parotta,
நம்ம சரி வரோன்னு வந்தோம்னா அப்போ அழகாக வந்து ஆனால் சூடாக சூடாக கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து குறை சொல்ல முடியாது. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நிறைய இருந்த மாதிரி தான் இருந்தது.
gobi Manchurian gravy,
இருந்தாலும் நமக்கு வந்து அந்த சில்னஸ் இதில் வந்து நமக்கு சூடாக ஃபுட்டு கொடுத்தாங்க.
Schezwan fried rice, curd rice. இதுதான் இன்றைக்கோட டின்னர்.
அதையும் நம்ம வந்து நம்ம பாராட்டணும். அந்த மாதிரி வந்து எல்லாமே நம்ம எது சொன்னாலும் செஞ்சு கொடுத்தாங்க.
ரூம் சப்ளை பண்ணுறாங்க.
நாங்கள் வந்து நான்வெஜ் மோஸ்ட்லி நாங்கள் வெளியே போனால் எடுத்துக்க மாட்டோம். அதே மாதிரி எடுத்துக்கல. நேத்திக்கு மட்டும் ப பண்ணலாம் பண்ணலான்னு ரொம்ப தொந்தரவு பண்ணால் சாய் சரி ஓகேன்னு பிரியாணி பண்ணோம். அது கன்றாவியாக இருந்தது. வேணவே வேணான்னுட்டான் அவனே, நான்வெஜ்ஜே வேணாமா நம்ம தமிழ்நாடு போகிற வரையும் அப்படின்ட்டான். அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்துச்சு. அவங்கவுங்க ஸ்டேட்டு ஸ்டைலு அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் வந்து நம்ம இப்படி பண்ணுறோம். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ஃபுட்டுமே வந்து கண்டிப்பாக வந்து வேரி ஆகும். நம்ம வந்து கேரளா, கர்நாடகா போயிருக்கிறோம், ஆந்திரா, மகாராஷ்டிரா வரையும் போயிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து ஒரு டீ முதற்கொண்டு எல்லாமே வந்து டேஸ்ட்டு மாறும் தான். அந்த மாதிரி வந்து அவங்க ஸ்டைலில் அவங்க ஃபுட்டு பண்ணுறாங்க. அதால் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் வந்து பொதுவாக வந்து அந்த ஃப்ரைட் ரைஸுங்க அந்த மாதிரி நாங்கள் நைட்டில் சொல்லிடுவோம். சப்பாத்தி, நான் அந்த மாதிரி. ஃப்ரைட் ரைஸுன்னு எடுத்தோம்னா வந்து பாஸ்மதி ரைஸ் தான் கொடுத்தாங்க. அதால் வந்து நமக்கு தெரியல. கேரளாவில் பொதுவாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் அரிசி, அந்த மாதிரிலாம் கொடுக்கல. பாஸ்மதி ரைஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஃபுட்டுன்றதுனால அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. சப்பாத்திங்க இந்த மாதிரி கொஞ்சம் நான் ஐட்டங்க, மஞ்சூரியன் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். ஓரளவுக்கு எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு ஓகே தான். பிரியாணி அந்த மட்டும் தான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
இருந்தாலும் ஆனால் என்னென்னா நம்ம டேஸ்ட்டுக்கு இருக்காதுல்ல, அவங்க ஸ்டைலில் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஏதோ ஒன்று போனதை வெந்ததை தின்னுடான்ற மாதிரி ஏதோ ஒன்று தின்னுட்டு கம்முன்னு வந்துட வேண்டியதான். வேறு இடத்துக்கெல்லாம் போனோம்னா, வெளியேன்னு போனோம்னா வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே அப்படி தான். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாலும் சரிங்க, நாங்கள் சுற்றிட்டு தான் வருவோம்னு சுற்றிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.